Money attraction சாத்தியமா? மணி அட்ராக்ஷன்னா என்ன? அப்போ வீட்டில் உட்காந்துட்டு நான் மணி அட்ராக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய கேள்வி இருக்குது. அதை பற்றி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மணி அட்ராக்ஷன் முன்னாடி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு தெரியாத நபரை சந்திக்கிறோம். ஆனால் வந்து அந்த நபரை பார்த்தோன்னே காரணம் காரியமே இல்லாமல் நமக்கு வந்து கோபம் வரும். இல்லைனா சிறு சிறுன்னு நம்ம மூஞ்சி வச்சுப்போம். இல்லைனா அவர்கிட்ட பேச பிடிக்காது. இது ஏன் நடக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரீக்வன்சியும் அவர் ஃப்ரீக்வன்சியும் மேட்ச் ஆகலை, இல்லைனா ஏதோ ஒரு வகையில் விடுபடுது. ஸோ அதனால தான். இதே சில பேர் யாருன்னே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, பட் அவங்களோட பேசணும்னு நம்ம ஆசைப்படுவோம். அவங்க பார்த்தா நமக்கு பரவச நிலை அடையும். ஸோ அவங்க கூட இருந்தால் நம்ம சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவோம்னு நினைப்போம். இது ஏன் அப்படின்னா ஒரு ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகுது. ஸோ இன்னும் கொஞ்சம் லேமன் டைம்ஸில் பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரேடியோ வைக்கிறோம் அப்படின்னா டியூன் பண்ணுறப்ப ஹண்ட்ரட் பாயிண்ட் ஒன் இருக்குது அப்படின்னா ஹண்ட்ரட் வர்றப்பையும் நமக்கு வந்து கிடைக்கும், ஹண்ட்ரட் பாயிண்ட் டூ போகிறப்பையும் நமக்கு அந்த சிக்னல் கிடைக்கும். பட் கரெக்டாக அந்த ஹண்ட்ரட் பாயிண்ட் ஒன் வச்சா மட்டும்தான் நமக்கு ஃபுல் சிக்னல் கிடைக்கும், நம்மளால் கரெக்டாக ரிசீவ் பண்ண முடியும். இதே மாதிரி தான் மணிக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. எப்படி நான் முன்னாடி வந்து ஒரு தெரியாத நபரை பார்க்குறப்போ என்ன மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுதோ, அதே மாதிரி ஒரு ரேடியோ ஸ்டேஷன் நம்ம டியூன் பண்ணுறப்போ எப்படி நமக்கு வந்து கிளாரிட்டி இல்லையோ, மணி அப்படிங்கிற ஒரு பொருளுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. அந்த ஃப்ரீக்வன்சிக்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும் மணி. இது ஈஸியாக அப்படின்னா ஈஸி, பட் ஆனால் வந்து கஷ்டமான கஷ்டமும் கூட. காரணம் என்னென்னா நீங்கள் எப்படி வளர்க்கப்பட்டிருக்கீங்க, உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்குது, உங்கள் சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்குது, அதை பொறுத்து தான் இது எல்லாமே அமையும். சின்ன வயசுலேருந்தே பணம் எல்லாமே பணக்காரங்களை நோக்கி தான் போகும், ரொம்ப கஷ்டம், பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து தப்பான வழி தான் வந்து எடுத்திருப்பாங்க, அவங்க வந்து ஊர் அடித்து ஒலையில போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நெகட்டிவாகவே பணத்தை பற்றி பேசி பேசி அவங்க நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி சொல்லாமல் பணம் ரொம்ப ஈஸியாக வரும், நான் உழைச்சா எனக்கு பணம் கிடைக்க போகுது, நான் கரெக்டாக பிளான் கிடைக்க பிளான் பண்ணால் எனக்கு பணம் வரப்போகுது, மணி வந்து எனக்கு ஒரு வாட்டர் ஃபால் மாதிரி என் மேலே விழுகுது, ஒரு ரிவர் மாதிரி என்கிட்ட ஃப்ளோ ஆகிட்டுருக்கு, இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக வளர்த்துருந்தாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. இல்லை நீங்கள் சின்ன வயசுலேருந்து அப்படி வளர்க்கப்படலை அப்படிங்கிறப்போ இந்த ஃப்ரீக்வன்சிலேருந்து நீங்கள் கொஞ்சம் விடுபட்டிருப்பீங்க. ஸோ நீங்கள் இப்போது அந்த ஃப்ரீக்வன்சிக்குள்ளே போகணுன்னா உங்களை நீங்களே வந்து பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் காலையில் சொல்ல ஆரம்பிக்கணும். இது டைம் எடுக்கும், பட் ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகும். நீங்கள் என்ன சொல்லலாம், காலையில் எழுந்திரிச்சோன்னே I am happy, I am healthy, I am prosperous, I am money magnet சொல்லலாம், I am super லக்கின்னு சொல்லலாம், money flows to me easily like river, money falls on me like rainfall, money falls on me like waterfall, இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்கலாம். இது சொல்கிறனால என்ன ஆக போகுது அப்படின்னா உங்களுக்கும் அந்த மணிக்கும் இல்லை டிஸ்கனெக்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் பண்ணுற வேலை, நீங்கள் போடுற முயற்சி எல்லாமே முக்கியம். நான் சொல்கிறது எல்லாமே அடிஷ்னலாக நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண கிட்டத்தட்ட அதோட ஃப்ரீக்வன்சிக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அந்த வர ஆரம்பிக்கிறப்போ சில சில நல்ல விஷயங்கள் நடக்கும். மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் உங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அதை நோக்கி நீங்கள் பயணப்படுவீங்க. மணி அட்ராக்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு மணி ஃப்ளோ ஜாஸ்தியாகிறத நீங்கள் உணர்வீங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.